Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். சிவாய நம. இன்று சைவ சமயத்தில் மிகவும் முக்கியமான நபரை பற்றி தான் இன்று காண உள்ளோம். முதலில் மார்க்கங்களை பற்றி சிறிதே சிந்திப்போம். சத்புத்திர மார்க்கம், ஞானசம்பந்தரும் எம்பெருமானும் மகனும் தகப்பனுமாக. தாச மார்க்கம், நாவுக்கரசரும் எம்பெருமானும் தான். ஒரு முதலாளியும் தொழிலாளியும் போன்று மிகவும் சேர்ந்திருப்பது தாச மார்க்கம். சகமார்க்கம், நண்பனும் நண்பனும், நண்பனிடம் போய் எந்த விஷயத்தை சொல்லலாம் என்று தெரிந்திருக்கும். அதே போல் எம்பெருமானை தூது விட்டு பல இடங்களை எம்பெருமானை திட்டியும் கேட்டு ஒரு சுந்தர பெருமான் தான். மற்ற யாருமே திட்டி கேட்டதே இல்லை. எனவே அவர்கள் சகமார்க்கம். இதில் சன்மார்க்கம் என்று மிகவும் ஒரு மார்க்கத்தை பிடித்து அந்த மார்க்கத்திலேயே கடைசி வரை அழுது அழுது அடி அடைந்தவர் என்றால் மணிவாசக பெருமான் மட்டுமே தான். மாணிக்கவாசகர் மட்டும்தான் அழுது அடி அடைந்தார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் நான் காதலி, அவர் காதலன். எனவே என் காதலனை விட்டு பிரிந்ததால் அழுது அழுது வந்த பாடல்தான் 658 வரிகள் கூடிய திருவாசகம் எனும் பாடல். அதில் ஒவ்வொரு பாடலுமே நெஞ்சை உருக்கும் வண்ணமாக உள்ள ஒரு பாடல்கள் தான். எனவே நெஞ்சில் அப்படியே அந்த பாடல்களை எடுத்து படித்தால் ஒரு பெண் மட்டுமே பாடக்கூடிய பாடல்கள் தான் முக்கால்வாசி அந்த பாடல்கள் உள்ள. திருவெம்பாவையிலிருந்து திருக்கோவையார் அனைத்துமே ஒரு பெண்கள் பாடக்கூடிய ஒரு பாடல் தான். அதில் முக்கால்வாசி பாடல்கள் பெண்கள் மட்டுமே பாடக்கூடிய ஒரு பாடல்கள். அது விளையாட்டு இதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும். ஆனால் இதை அனைத்தையும் எடுத்து தான் ஒரு காதலி என்ற ஒரு எண்ணத்துடன் எம்பெருமானை காதலனாக நினைத்து அதை உருக்கமாக பாடி அருளினார் மணிவாசக பெருமான். இவருடைய இளம் வயதிலேயே எம்பெருமான் மீது மிகவும் காதல் கொண்டு நல்ல ஒரு குணத்துடன் நல்ல ஒரு வீரம், அறிவு எல்லாவற்றிலும் மிகவும் சிறந்தவராக விளங்கினார். இதை அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் எனக்கென்று ஒரு அமைச்சர் வேண்டும் என்றதற்காக இவரை தேர்ந்தெடுத்தார். அப்பொழுது மணிவாசக பெருமான் திருவாதவூரர் என்ன நினைத்தார் என்றால், எனக்கு இதனால் என்ன பலன்? ஒன்று, மக்களுக்கு நல்லது செய்யலாம். மற்றொன்று, தினமும் மீனாட்சி சொக்கநாதரை தரிசிக்கலாம். இது இரண்டுமே மிகவும் அடியனுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்பதால் கண்டிப்பாக அமைச்சராகிறேன் என்று வாக்குறுதி அளித்தார். அதற்கு பின்பு அமைச்சராகவும் அரியணை ஏறினார். பின்பு பல காலங்கள் போய் சென்றன. ஒரு நாள் அரண்மனையில் குதிரைகள் படை கம்மியாக இருக்கின்றது. எனவே போர் என்று வந்தால் கண்டிப்பாக குதிரைப்படை வேண்டும் என்பதற்காக மன்னன் ஆலோசனை செய்தபோது இதை வாதவூரரை சென்று குதிரைகளை வாங்கி வரட்டும் என்று கூறினார். ஏனென்றால் குதிரைகள் என்றவுடன் இங்கே கிடைத்துவிடும் என்றெல்லாம் இல்லை, இங்கே கிடைக்கும் அப்படிலாம் இல்லை. அதுவும் ஒரு துறைமுகம் சென்று தான் வாங்க வேண்டும். துறைமுகம் மதுரையில் கண்டிப்பாக கிடையாது. எனவே மீமிசல் என்று அன்றைய நாளில் மீமிசல் என்று ஒரு துறைமுகம் இருந்தது. அந்த துறைமுகத்துக்கு சென்றால்தான் அங்கு வரக்கூடிய அரேபிய குதிரைகள் வாங்கி கொண்டு வர முடியும். எனவே இதை அறிந்த மன்னனோ, நீ சென்று குதிரை வாங்கி கொண்டு வா என்று பொன்னை மூட்டையாக கட்டி மணிவாசக பெருமானிடம் கொடுத்து 2-3 சேனை ஆள்களை கூட அனுப்பி வைத்தார். இவரும் தொடர்ந்து பயணத்தை தொடங்கினார். பயணம் தொடர்ந்தது. தொடர்ந்து திருப்பெருந்துறை மீமிசலுக்கு திருப்பெருந்துறையில் வழியாக செல்லும் பொழுது அங்கு ஒரு குருந்த மரத்தடியில் எம்பெருமான் ஒரு சீடர்களை கொஞ்சம் சில சீடர்களை அமர்த்தி வைத்து தான் உபதேசத்தை அருளி கொண்டிருந்தார். இதை கேட்ட மணிவாசக பெருமானுக்கோ அந்த இடத்தை விட்டு சற்றும் நகர மனம் வரவில்லை என்றதால் அங்கே நின்று விட்டார். அவரிடம் சென்றார், அழுதார், புலம்பினார், தீட்சை அளிக்குமாறு கேட்டார். அவரும் தீட்சை அளித்து திருநாமம் மணிவாசக பெருமான் என்ற திருநாமத்தை அளித்து என்னை நினைத்து பாடுவாய் என்று அருளி அவரும் அங்கே பல நாள் இருந்து நினைத்து பாடினார். நமச்சிவாய வாழ்க என்ற பாடல் முதல் பாடலை பாடி பின்பு அங்கிருந்து தியானங்கள் பல அவரிடமே கூடவே இருந்து பல தியானங்கள் புரிந்து பின்பு இந்த பணத்தை வைத்து என்ன செய்யலாம் என்ற எண்ணம் சற்றுமே வரவில்லை. குதிரை வாங்க வேண்டும் என்று தான் மன்னன் அனுப்பினான். ஆனால் சுத்தமாக வரவே இல்லை. தீட்சை பெற்ற மணிவாசக பெருமானோ சிவத்தை மட்டுமே நினைத்து அவத்தை விட்டு விலகினார். பின்பு பல நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் எம்பெருமான் இவர் தியானத்தில் இருக்கும் பொழுது எம்பெருமான் ஒரு குளத்தில் தீயை மூட்டி அனைத்து அடியார்களையும் அழைத்து சென்று விட்டார். இவர் தியானத்திலிருந்து எழுந்தவுடன் எங்கே எம்பெருமான், எங்கே எம்பெருமான் என்று அழுது அழுது புலம்பினார். வானிலிருந்து ஒளி தோன்றியது. ஒளியில் எம்பெருமான் சொல்ல கேட்டார். நீ நேராக தில்லைக்கு வா என்று அழைத்தார். தில்லைக்கு வா என்று மட்டும் அழைத்து விட்டு சென்று விட்டார். ஆனால் இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னை விட்டு சென்று விட்டாயே, சென்று விட்டாயே என்று புலம்பி அழுது கொண்டே தில்லைக்கு சென்று தில்லையில் பலகாலம் தங்கி பல பாடல்கள் பாடினார். பின்பு தலங்கள் தோறும் திருக்கழுக்குன்றம் போன்ற தலங்கள் தோறும் சென்று திருக்கழுக்குன்றத்தில் எம்பெருமானை மனதார பாடி அருளினார். இப்படி பல காலங்கள் கோயில்கள் கட்டி, திருவாதவூரில் கோயில்கள் கட்டி, இந்த பணத்தை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று எண்ணி திருவாதவூரில் பெரிய கோயில் கட்டி அருளினார். கோயில் கட்டி கூடிய விஷயத்தை ஒற்றர்கள் மூலம் அறிந்த அரிமர்த்தன பாண்டியனோ அவனை அழைத்து வாருங்கள் என்று கைது செய்து அவர் ஊரான திருவாதவூரில் வைத்து பொருள் காட்சியாக வைத்தார். இதை கண்ட திருவாதவூரரும் மிகவும் வருந்தினார். நாம் செய்தது தவறில்லையே, எம்பெருமானைத்தானே வணங்கினோம் என்று மிகவும் வருந்தினார். ஆனால் எம்பெருமான் வரவில்லையே என்ற மன கஷ்டமும் மிகவும் எழுந்தது. இப்படி இருக்கையில் ஒரு நாள் எம்பெருமான் மணிவாசக பெருமானின் கனவில் தோன்றி நான் குதிரையுடன் வருவதாகவும் இன்னும் 2 நாட்களில் குதிரையுடன் வருவதாகவும் கூறி அருளினார். இதை மன்னனிடம் சொன்ன மணிவாசக பெருமான், ஆனால் மன்னன் நம்பவில்லை. குதிரை வந்தால் உன்னை வெளிவிடுகிறேன் என்றார். அதே போல மன்னன் சொன்னது போலவே குதிரையுடன் எம்பெருமான் பெரிய வீரமிக்க ஒரு குதிரையுடன் எம்பெருமான் ஏறி ஆரோகணித்து வந்தார். பார்த்த மன்னனோ வியந்து, இவ்வளவு குதிரைகள் நான் கொடுத்த பணத்துக்கு இவ்வளவு குதிரைகளா என்று வியந்து மகிழ்ந்தார். தன் மேலிருந்த ஒரு துண்டை எடுத்து அந்த குதிரைக்காரனுக்கு சாற்ற போன பொழுது குதிரைக்காரனோ, எம்பெருமான் அல்லவா, அந்த துண்டையா வாங்குவார், பட்டு துண் பீதாம்பரம் என்று போட போனாலும் அதை கொம்பில் வைத்து வாங்கினார். கொம்பில் போட சொன்னார். இதை பார்த்த மன்னன் கொஞ்சம் கடுப்பாகவே பார்த்தார். ஆனால் மாணிக்கவாசகர் அவர்கள் பழக்கம் என்னவோ அப்படி இருக்கும் போல அப்படி சொல்லி அதை சமாளிக்க முயன்றார். சமாளித்தும் விட்டார். அந்த குதிரைகள் அனைத்தும் பட்டியில் அடைக்கப்பட்டது. அன்று இரவே வந்த குதிரைகள் குதிரைகளே அல்ல, நரிகள். இருந்த குதிரைகளையும் கொன்று தின்றுவிட்டு அது ஓடிவிட்டது. அன்று மறுநாள் காலையில் இதை அறிந்த அரிமர்த்தன பாண்டியனோ மணிவாசக பெருமானை ஆற்று மணலில் நிற்க வைத்து உடல் முழுவதும் எண்ணெய் தடவி மணலில், வைகை ஆற்றின் மணலில் பிரத்தி எடுத்தனர். இதை சற்றுமே எந்த ஒரு கவலையும் இன்றி மணிவாசக பெருமானோ அமைதியாக இருந்தார். ஏனென்றால் எம்பெருமான் திருவிளையாடல் இதுவாகின் இதுவும் நடந்தேறட்டும் என்று. இப்படி பிரட்டி கொண்டிருக்கும் தருவாயில் மழையானது மிகவும் அதிக கனமழையாக பெய்து வைகையில் வெள்ளம் ஏற்பட்டது. என்னவோ மணிவாசக பெருமானுக்காகத்தான் உண்மையில் 64 திருவிளையாடல் புராணங்களில் 2 திருவிளையாடல் புராணங்கள் மணிவாசக பெருமானுக்காகவே நடந்தேறியது. வைகையில் வெள்ளம் ஏற்பட்டது. வெள்ளம் ஏற்பட்டவுடன் ஊரில் வெள்ளம் கரை உடைத்து கொண்டு வெள்ளம் உள்ளே வரவே அனைத்து வீடுகளிலிருந்தும் வெள்ளத்தை அடைக்க ஒருவர் வர வேண்டும் என்று சொல்ல, அப்பொழுது பிட்டு விற்று கொண்டிருந்த வந்தி கிழவி, அவளுக்கு ஆளும் இல்லை, யாரும் உறவினரும் இல்லை. எனவே அவள் சொன்ன வார்த்தை, எனக்கென்று யாரும் இல்லை, யார் என்றால் கூலி ஆள் இருந்தால் சொல் வாருங்கள் என்று. அப்பொழுது எம்பெருமானே கூலி ஆளாக வந்து, பாட்டி நான் வருகின்றேன், எனக்கு என்ன கூலி தருவாய்? நான் உளுந்து போன பிட்டை மட்டும் தருகிறேன் என்று. ஆனால் உண்மை அன்னைக்கு பிட்டு எல்லாம் பாட்டியை கிழவி வைத்த பிட்டு அனைத்துமே உதிர்ந்து விட்டது. ஏனென்றால் மக்களின் மனதில் வாய்க்குள் போனால் அது மலஜலமாக வெளியே தான் வரும். ஆனால் எம்பெருமான் திருவடிக்கு போனால், எம்பெருமான் திருவயிற்றுக்கே போனால் கண்டிப்பாக பிறவி என்பது இருக்காது என்ற ஒரு இதுவுடன் பிட்டு கூட உடைந்து தான் இருந்தது. அவ்வளோ பிட்டும் எடுத்து பார்த்தவுடன், இதை நான் தரமாட்டேன் என்ற எண்ணம்லாம் இல்லை, நான் உதிர்ந்து போன பிட்டு தருகிறேன் என்று அனைத்து பிட்டுமே உதிர்ந்து தான் போயிருக்கு, அந்த அனைத்துமே உனக்கு தான் என்று வந்திக்கிழவி கூறவே அனைத்தையும் உண்டு அன்று முழுவதும் வேலை செய்யாமல் விளையாட்டு ஆடி பாடி திரிந்து விட்டு நன்றாக உறங்கிவிட்டார். இதை பார்த்த பாண்டியனோ, யார் இவன், யார் ஆள் என்று கேட்க, வந்திக்கிழவினால் இன்று வேலையே செய்யவில்லை என்று கூற, இவனை எழுப்புங்கள் என்று சொல்லி தன் பிரம்பால் 2 அடி 3 அடி அடித்தார். ஆனால் எம்பெருமானுக்கோ ஒரு அடி கூட படவில்லை. எல்லா ஜீவராசிகளுக்கும் பாண்டியனுக்குமே அடிபட்டது. இப்பொழுது ஒரு கேள்வி வரும், எம்பெருமான் உணவு உண்ணும்போது அந்த அடிபடவில்லையே, ஏன் பிரம்பால் அடிபட்டதுக்கு மட்டும் அடிபட்டது என்று.
எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் சொன்னால் புரியாது, செய்து காட்டினால்தான் புரியும். எனவே அடித்தால் உணரக்கூடிய உணர்வு சாப்பிட்டால் உணர முடியாது. எனவே எம்பெருமான் இதை நான் என்று எதற்கு நான் வந்தேன் என்பதை உணர்த்தவே, மணிவாசகனுக்காக மட்டும்தான் இங்கு நான் வந்தேன் என்பதை உணர்த்த அந்த ஒரு திருவிளையாடலும் செய்து முடித்தார். பின்பு மணிவாசக பெருமானை மன்னன் விடுதலை செய்து பல திரு கோயில்களில் பாடி சென்றார் மணிவாசக பெருமான். பின்பு தில்லைக்கே வந்து அமர்ந்து பல பாடல்கள் பாடி தினமும் எம்பெருமானை தொழுது பலவாறு தொழுதார். அழுது அழுது எம்பெருமானை தொழுதார் பல நாட்கள். இப்படி சென்று கொண்டிருக்கையில் ஒரு நாள் ஆனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று எம்பெருமான் ஒரு அந்தன வேதிய வடிவம் கொண்டு மணிவாசக பெருமானின் குடிலுக்கு எழுந்தருளினார். மணிவாசக பெருமான் தாங்கள் யார் என்று கேட்டபொழுது, நான் பாண்டிய நாட்டிலிருந்து வருகின்றேன் என்று எம்பெருமான் முன்மொழிந்தார். இதை கேட்ட மணிவாசக பெருமானோ வாருங்கள் என்று உள்ளே அழைத்துச் சென்று அமர செய்தார். தாங்கள் எதற்கு வந்தீர்கள் என்று கேட்டபொழுது, நீங்கள் பல பாடல்கள் எம்பெருமானை பற்றி பாடி அருளினீர்கள் என்று அறிந்துள்ளேன். இதை நான் ஓலைச்சுவடியாக எழுதி நான் வைத்து கொள்ள விரும்புகின்றேன். தாங்கள் பாடினால் அடியேன் எழுதி கொள்வேன் என்றவாறு எம்பெருமானே கூறுகையில், மணிவாசக பெருமானோ முதலிலிருந்து நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க என்று 658 பாடல்களையும் முறையே சொல்லி அருளினார். அப்படி சொல்லி அருளுகையில் காலை விடியற்காலை ஆகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் பாவை பாடிய வாயால் கோவையும் பாடி அருள்க என்று கேட்டு கேட்டு வாங்கி கொண்டார் எம்பெருமான் கோவை திருக்கோவையாரை. பின்பு அனைத்தையும் எழுதி கொண்டு இதை மணிவாசகன் சொல்ல சிற்றம்பலமுடையான் எழுதி கையொப்பம் விடப்பட்டது என்று திருச்சிற்றம்பலமுடையான் என்று எழுதி கையொப்பம் வைத்தார் எம்பெருமான். அந்த ஓலைச்சுவடியை பஞ்சாட்சர படிகளில் எடுத்து வந்து வைத்துவிட்டு உள்ளே சென்று மறைந்து விட்டார் எம்பெருமான். அன்று காலையில் அந்தணர்கள் வந்து தில்லைவாழ் அந்தணர்கள் வந்து நடையை திறந்த பொழுது பஞ்சாட்சர படியில் யாருமே உள்ளே நுழைய முடியாத படியில் ஒரு ஓலைச்சுவடி என்ன என்று எடுத்து பார்க்கையில் ஓலைச்சுவடியில் பிரமிப்பூட்டும் வகையில் பல பாடல்கள், அழுகின்ற அளவிற்கு ஒரு பாடல்களை படித்து முடித்தனர். முழுவதும் படிக்க முடியவில்லை. சிறிதே அங்கங்கு தொட்டு பார்த்து கடைசியில் என்ன என்று பார்த்தால் எம்பெருமான் மணிவாசக பெருமான் சொல்ல அடியேன் திருச்சிற்றம்பலமுடியான் எழுதியது என்று கையொப்பம் இடப்பட்டிருந்தது. இதை கண்ட அந்தணர்களோ மணிவாசக பெருமானை நோக்கி ஓடினார்கள். நோக்கி ஓடி நீங்கள் இது நடந்த நிகழ்வை அனைத்தையும் தெரிவித்தனர். இதை கேட்ட மணிவாசக பெருமானோ எந்த ஒரு தன் நிலை அறியாமல் நின்று பின்பு அழுது தொழுது வணங்கினார். அந்தணர்களோ இப்பாடலுக்கு என்ன விளக்கம் என்று கேட்டபொழுது ஒன்றும் சொல்லாமல் திருச்சன்னதி சிதம்பர தில்லை கூத்தனின் சன்னதி நோக்கி ஓடினார் மணிவாசக பெருமான். பின்தொடர்ந்தனர் அந்தணர்கள். நேராக சென்ற மணிவாசக பெருமான் எம்பெருமான் திருச்சன்னதி நேரே நின்றார். அந்தணர்களோ இப்பாடலுக்கு விளக்கம் கூற சொல்லி கேட்டனர். மணிவாசக பெருமான் எதுவும் சொல்லாமல் சற்று நேரம் நின்றுவிட்டு பின்பு தில்லை கூத்தன்தான் அதற்கு விளக்கம் என்று கூறி ஜோதியில் ஐக்கியமானார். எம்பெருமான் திருஜோதியில் ஐக்கியமானார். ஏனென்றால் மணிவாசக எங்கேயுமே அம்பாளுக்கு நிகராக நிற்கக்கூடிய ஒருவர் யார் என்றால் மணிவாசக பெருமான் மட்டும்தான் எம்பெருமான் கூட நிற்க முடியக்கூடிய ஒரு ஆளாக இருக்கக்கூடிய. ஏனென்றால் காரைக்கால் அம்மையாரோ அமர்ந்த நிலையில் தான் இருப்பார். மணிவாசக பெருமான் மட்டும்தான் நின்ற நிலையில் எம்பெருமானுடன் என்றுமே கலந்து ஒரு ஜோதியாக மணிவாசகர் சிவம்தான் சிவம்தான் மணிவாசகர் என்றே கூறலாம். சிவாய நம.